வணக்கம். பிரதமர் Modi அவர்கள் பேச எழுந்து சென்ற போது மேடையில் அமர்ந்திருந்த முதலமைச்சர் mk Stalin மற்றும் amaichar udhayanidhi Stalin ஆகியோர் செய்த செயல் ஷாக்கான மேடையில் அமர்ந்திருந்த aalunar rn Ravi மற்றும் மத்திய அமைச்சர்கள். இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். இந்திய பிரதமர் Narendra Modi அவர்கள் மூன்று நாட்கள் சுற்றுப்பயணமாக நேற்று மாலை சென்னை வந்தார். அதன்படி சென்னை விமான நிலையம் வந்திறங்கிய பிரதமர் Modi அவர்களை தமிழக அமைச்சர்கள் வரவேற்றனர். தொடர்ந்து சாலை மார்க்கமாக காரில் சென்னை நேரு உள்விளையாட்டரங்கத்திற்கு பிரதமர் Modi அவர்கள் வந்தார். அதாவது நேற்றைய தினம் சென்னை நேரு உள்விளையாட்டரங்கத்தில் கேலோ இந்திய இளைஞர் போட்டிக்கான துவக்க விழா நடைபெற்றது. இந்த போட்டியை தொடங்கி வைப்பதற்காகத்தான் நேற்று மாலை பிரதமர் Modi அவர்கள் சென்னை நேரு உள்விளையாட்டரங்கத்திற்கு வருகை புரிந்தார். அதன்படி பிரதமர் Modi, முதலமைச்சர் ஸ்டாலின், மத்திய அமைச்சர் அனுராக் சிங் தாக்கூர், மத்திய இணையமைச்சர் எல்முருகன், தமிழ்நாடு aalunar rn Ravi, தமிழக amaichar udhayanidhi Stalin ஆகியோர் மேடையில் அமர்ந்திருந்தனர். அப்போது மேடையில் நடந்த ஒரு நிகழ்வு அங்கிருந்த அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது. அதாவது மேடையில் முதலமைச்சர் mk Stalin அவர்களை பேச அழைத்த போது முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பேசுவதற்காக எழுந்தார். அப்போது முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அருகில் அமர்ந்திருந்த பிரதமர் Modi உள்ளிட்ட மத்திய அமைச்சர்கள் யாரும் எழுந்திருக்கவில்லை. ஆனால் மேடையில் அமர்ந்திருந்த amaichar udhayanidhi Stalin அவர்கள் மட்டும் எழுந்து நின்று முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு மரியாதை கொடுத்தார். அதேபோல் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பேசி முடித்தவுடனும் amaichar udhayanidhi Stalin அவர்கள் மட்டும் எழுந்து நின்று ஸ்டாலின் அவர்களுக்கு மரியாதை செலுத்தினார். இதனைத் தொடர்ந்து மேடையில் பிரதமர் Modi அவர்கள் பேசுவதற்காக அழைக்கப்பட்டார். அப்போது அங்கு மேடையில் அமர்ந்திருந்த aalunar rn Ravi உள்ளிட்ட அனைத்து மத்திய அமைச்சர்களும் சட்டென எழுந்து நின்றனர். ஆனால் மேடையில் அமர்ந்திருந்த முதலமைச்சர் mk Stalin மற்றும் amaichar udhayanidhi Stalin ஆகிய இருவரும் மேடையில் உள்ள அனைவரும் எழுந்த காரணத்தால் சம்பிரதாயத்திற்கு எழுது போல் எழுந்து நின்று உடனடியாக சட்டென அமர்ந்து கொண்டனர். ஆனால் aalunar rn Ravi உள்ளிட்ட மற்ற மத்திய அமைச்சர்கள் அனைவரும் பிரதமர் Modi அவர்கள் மேடையில் பேச துவங்கும் வரை நின்று கொண்டிருந்தனர். அப்போது அனைவரும் நின்று கொண்டிருக்க முதலமைச்சர் mk Stalin மற்றும் amaichar udhayanidhi Stalin ஆகியோர் மட்டும் அமர்ந்திருந்தது அங்கிருந்த அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது. பிரதமர் Modi அவர்கள் பேச எழுந்து சென்ற போது முதலமைச்சர் mk Stalin மற்றும் amaichar udhayanidhi Stalin ஆகியோர் செய்த இந்த செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.